வரலாற்றில் ஓர் ஏடு.
ஒரு முறை ஹாரூன் ரஷீத் பாத்திஷா அவர்கள் மதீனா சென்றிருந்த சமயம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தாலா அன்ஹு அவர்களிடம் ஹதீஸ் பாடம் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தாலா அன்ஹு அழைத்து வரும்படி ஒரு தூதுவரை அனுப்பி வைத்தார்கள். அதற்கு இமாம் அவர்கள், ஆசையும் ஆர்வமும் உள்ளவர்தான் கல்வியை தேடி வர வேண்டும், கல்வி யாரையும் தேடி போகாது என்று கூறி அனுப்பிவிட்டார்கள். தன் தவறை உணர்ந்த பாத்திஷா அவர்கள் இமாம் அவர்களின் வீட்டுக்கு சென்றார்கள். எனக்காக பொதுமக்களை விட்டும் தனியாக வந்து கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டார். அதற்கு இமாம் மாலிக் அவர்கள், பொதுமக்களை விட்டும் கல்வியை பிரித்து விட்டால் உங்களை போன்றவர்களுக்கு எந்த பாடமும் கிடைக்காமல் போய்விடும் என்று கூறி மறுத்து விட்டார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அன்ஹு அவர்கள். ஆதாரம் சுவரும் மினத் தாபிஈன்.